நான் இன்னும் ஃப்ராங்கா சொல்றேனே, 11 மணிக்குள்ள போராட்டத்தை முடிச்சே ஆகணும்.
இல்லையே, கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்லாம் செய்தி போட்டாங்களே.
யார் சொன்னா? ஏங்க 3 நாளா நாங்க பட்ட
இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ராஜீவ்காந்தின்னு நினைக்கிறேன், திமுகவில் இருக்காரு. அவர் சொல்றாரு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க, ஏன்பா வந்து அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டீங்க, 25 நிமிஷத்துல முடிச்சிட்டீங்க?
தோழர் ராஜீவ்காந்தி தான் கார்பரேஷனுடைய தலைவரா? தோழர் ராஜீவ்காந்தி தான் போலீஸ் துறையுடைய கமிஷனரா? தோழர் ராஜீவ்காந்தி தான் அனுமதி கடிதத்துல கையெழுத்து போட்டாரா? சும்மா ஒரு ஃபேக் நரேட்டிவ் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. 10 to 11 தான் போராட்டம் பண்ணோம். 1 மணி நேரத்துக்கு தான் அனுமதி. அதுவும் நாங்க கோர்ட் வழியா போய் தான் போராடி இந்த பர்மிஷனே வாங்கினோம். மேடை இப்படி போடக்கூடாது, இந்த இடத்துல இப்படி வரக்கூடாது, இவ்வளவு நேரம் தாண்டக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. எங்க உலகத்துல சங்கர், மனிதர்களை அரெஸ்ட் பண்ணி பார்த்திருப்பீங்க, வாகனங்களை அரெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல இருந்து, காஞ்சிபுரத்துல இருந்து, திருச்சியில இருந்து, இங்க பல்லாவரத்துல இருந்து வரணும்னா நீங்க எப்படி வரணும்? பல்லாவரம் உங்களுக்கு தெரியும். பல்லாவரத்துல இருந்து மவுண்ட் ரோடு பிடிச்சி நேரா பெரியார் சிலை லெஃப்ட் எடுத்தா போராட்ட களம். பல்லாவரத்துல இருந்து வர்றவங்களை எப்படியெல்லாம் சுத்தி ஏங்க அது கூட பரவாயில்லைங்க, மாற்றுத்திறனாளிங்க. எங்க அண்ணன் ஒருத்தர் மாவட்ட செயலாளர், அவர் என் கண்ணுக்கு தெரியுறாரு, ஃபோன் அடிக்கிறார், தம்பி விடமாட்டாங்க தம்பின்னு, போலீஸ்கிட்ட கொடுங்க நான் பேசுறேன்றேன். அவனை சொல்ல, சரி சார் நாங்கள் அனுப்புறோம் சார், இந்த பக்கமா அனுப்புறோம் சார்னு அந்த பெரியார் சிலையிலேருந்து கலைவாணர் அரங்கம் போ, கலைவாணர் அரங்கம் வந்துட்டியா, இப்போ நீ சேப்பாக்கம் போ, சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு போ, எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போ. திருமலைன்னு ஒரு படத்துல டெக் டைவர்சன் டெக், ஏன்டா டெக் டைவர்சன் டைவர்சன் திருப்பதிக்கு. நான் என்ன கேட்குறேன், ஒரு மாற்றுத்திறனாளி மனுஷன் தானே, எவ்வளோ சார் நடப்பார் அவரு?